டிடிக்கு மட்டும் அடுத்தடுத்து ஏகப்பட்ட சோதனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. முதல் முதல்ல சுசித்ரா வந்துட்டு சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஹெட்டிங்ஸ் மூலமா வந்துட்டு ஒரு பிக்சரை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த பிக்சர்லயே வந்துட்டு டிடியை பத்தி ஏகப்பட்ட தவறான கருத்துக்கள் சமூக வலைதளத்துல பரவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா dd வந்துட்டு விஜய் டிவியில நாளுக்கு நாள் முகம் காட்டுவது குறைஞ்சு கொண்டே வந்துட்டு இருக்கிறதுனால டிடியோட இடத்த விஜய் டிவியில எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பல தொகுப்பாளர்கள் தற்போது வந்துட்டு ரொம்பவே தீவிரமா முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் பரவாயில்லங்க, நம்மளோட dd ஒரு ஷோ தொகுத்து வழங்குவாங்க பார்த்தீங்களா, அது காஃபி வித் dd அப்படின்னு இருந்துச்சு. தற்போது புதுசா ஒரு பொலிவு எல்லாம் பெற்று அன்புடன் dd அப்படின்னு வந்துட்டு இப்ப அந்த ஷோ நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த ஷோக்கு எந்த செலிபிரிட்டிஸை கூப்பிட்டாலும் மறுக்காம வந்துருவாங்க. ஏன்னா கூப்பிடுறது dd ஆச்சே, dd ஷோனாலே வந்துட்டு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிடும். அந்த ஃபேமஸ்க்கு ஆசைப்பட்டு எல்லா செலிபிரிட்டிஸும் வந்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, dd அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லா செலிபிரிட்டிஸ்க்கும் அவ்வளோ நெருக்கம், எல்லாரோட செல்லப்பிள்ளை வேற. அதனால dd ஷோனாலே எல்லாரும் மறுக்காம வந்துருவாங்க. தற்போது dd மாதிரியே வந்துட்டு நம்மளும் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு suhasini ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, suhasini வந்துட்டு வீக்கெண்ட் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமை ஜீ tamil தொலைக்காட்சியில பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு அவங்களோட பர்சனல் விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க, இதை ஏன் நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அப்படி அந்த ஷோஸ் மூலமா வந்துட்டு அவங்களுடைய முற்கால வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கும் வந்துட்டு அது ஒரு பசுமையான நினைவுகளா இருக்கும் அப்படின்றதுனால இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாங்க. எனக்கு எல்லா செலிபிரிட்டிஸை பத்தியுமே ரொம்ப நல்லா தெரியும், நான் கூப்பிட்டா கண்டிப்பா வந்து என் கூட பேசுவாங்க. ஆனா அவங்களோட பர்சனல் விஷயத்தை பத்தி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில கண்டிப்பா இந்த ஷோ ரொம்ப நல்லா போகும், எல்லாரும் பாருங்க அப்படின்னு நம்மளுடைய suhasini சொல்லியிருக்காங்க. suhasini டிடியை விட வந்துட்டு tamil சினிமா உலகத்துக்கு ரொம்பவே மூத்த நடிகை. அதனால கண்டிப்பா suhasini கூப்பிட்டா எல்லா நடிகர்களும் வருவாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இதுக்கப்புறமா டிடியோட ஷோ நல்லா போகுமா சுஹாசினியோட ஷோ நல்லா போகுமா அப்படின்றது தாங்க இப்ப மிகப்பெரிய பிரச்சனையாவே இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.